الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شنو لا لأعلمن أقواما من أمتي يأتون يوم القيامة بحسنات أمثال جبال تهامة بيضاء فيجع فيجعله الله عز وجل هباء منثورا நாளை மறுமையிலே ஒரு அடியான் வருவான் என்னுடைய சமூகத்திலிருந்து இருந்து மலைகள் அளவு நன்மைகளை சுமந்து வருவான் ஆனால் அந்த நன்மைகள் எல்லாம் தூசிகளாக பறக்க விடப்படும் அல்லாவுடைய தூதரே அவருடைய தன்மையை சொல்லுங்கள் சொன்னார்கள் அவர்கள் எம்மை சார்ந்தவர்கள் தான் உங்களை சார்ந்தவர்கள் தான் அம்மா இன்னும் உங்களை சார்ந்தவர்கள் உங்கள் சகோதரர்கள் எப்படி நீங்கள் இரவு வணக்கத்தை எடுத்துக் கொள்வீர்களோ அது போன்று அவர்களும் எடுத்துக் கொள்வார்கள் தொழுகையாளிகளா ஆம் தொழுகையாளிகளாம் அதுவும் எப்படிப்பட்ட தொழுகையாளிகள் இரவிலே நின்று அல்லாவிற்கு முன்னால் வணங்குவார்கள் இவர்களுடைய அமல்கள் நாளை மறுமையிலே தூசியாக பறக்க விடப்படும் ஏன் என்ன நஷ்டம் இரவிலே நின்று அல்லாஹுவை வழங்குகிறான் மக்கள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த செயலை இவன் செய்தாலும் ஏன் இவன் இவனுடைய அமல்கள் அளிக்கப்படுகிறது அந்த கூட்டம் என்ன தெரியுமா என்ன செய்வார்கள் தெரியுமா வெளிப்படையான வாழ்க்கையில் அல்லகவை பயப்படுவார்கள் இங்கே பயப்படுவார்கள் தொழுகையிலே அல்ல பயப்படுவார்கள் பிற பேசும் பொழுது அல்லாவை பயந்தவர் போலவே பேசுவார் அவரை பார்த்தால் அல்லாவுடைய அச்சம் இருப்பது போன்றே தோன்றும் ஆனால் அவருக்கு தனிமையின் அறை கிடைத்து விட்டால் கதவுகளும் ஜன்னல்களும் அடைக்கப்பட்டு விட்டால் அல்லாஹ் தடுத்த காரியங்களை சாதாரணமாக செய்வார் அல்லாஹ் தடு தடுத்த விதிகளை வரைமுறைகளை மீறுவார் உடைப்பார் மிகப்பெரிய குற்றம் தனிமையிலே பாவம் செய்வது கொள்ளவே மாட்டான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான் பார்வைக்கு முன்னால் ஒருவன் அசிங்கத்தை மானக்கீடான செயல்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது யார் யார் கோபப்பட்டாலும் ரோஷப்பட்டாலும் படவில்லை என்றாலும் விட்டால் அவனுடைய கதை முடிந்தது ஏன் ஒரு தாய் இருக்கும் பொழுது ஒரு தந்தை இருக்கும் பொழுது அது போன்ற மானக்கேடான செயல்களையோ அது போன்ற காட்சிகளையோ பார்க்க மாட்டான் தந்தை இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான் சகோதரன் இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான் உறவினர்கள் இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான் நண்பன் இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான் ஒன்றும் அறியாத ஒரு குழந்தை இருக்கும் பொழுது கூட அதை பார்க்க மாட்டான் செய்ய மாட்டான் ஆனால் மாயக்கோனு மின்ன ஜுவா சலாசத்தின் இல்லாஹுவராபியோகோம் வலா ஹம்சத்தின் இல்லாஹுவ சாமிசோகும் வலா அத் நாம் இந்த அலிக்க வலா அப்தர் மூன்று பேர் இருந்தால் நான்காம் அவராக அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான், நான்கு பேர் இருந்தால் ஐந்தாம் அல்லா உங்களோடு இருக்கிறான் குறைவாகவோ கூடுதலாகவோ எவ்வளவு எண்ணிக்கையில் இருந்தாலும் தான் இருக்கிறான், ஒரு தாய்க்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை ஒரு தந்தைக்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை ஒரு குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை உங்களை படைத்த ரப்புக்கு நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் தொழுகையாளிகராக இருந்தாலும் நீங்கள் நன்மையான அமல்களிலே போட்டி போட்டார்கள் இரவு வணக்கத்தை செய்தாலும் சரி அந்த அமல்கள் நாளை வறுமையிலே அளிக்கப்பட்டுவிடும் ஏன் ஏன் ஒருவன் அல்லா என்னை பார்க்கவில்லை என்று அவன் யார் யாரவன் யார் அவன் காபிர் அவன் ஆனால் தெரியும் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் அவன் சுத்தத்தை தான் விரும்புகிறான் தூய்மையைத் தான் விரும்புகிறான் மானக்கீடான செயல்களையோ அருவருக்கத்தக்க காரியங்களையோ அவன் விரும்ப மாட்டான் என்று வெளியிலே போட்டுக் போட்டுக்கொண்டு வெளிப்படையான வாழ்க்கையில் அல்லாவை அஞ்சிக்கொண்டு தனிமையில் அல்லாவுடைய சட்டத்தை எந்த மீறினால் பொறுத்துக் கொண்டிருக்க மாட்டான் இவனுடைய அமல்களும் நாளை மறுமையிலே தூசியாக பறக்க பறக்கவிடப்படும் قل للكون وقل للخلق وللأزمان كم تهنأ فؤادك يملأه القرآن قل لهم الناس واسئلة الحيران كم فيك سرورا وسلام